நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் மிக அற்புதமான ஒரு செய்தியை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒரு காரியமாக இருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் குறித்து நாம் விதமாய் பார்க்கிறோம். அற்ப விசுவாசிகளே, நம்மை பார்த்து எப்படி சொல்கிறார் பாருங்கள். இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்பட போகிற காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயமல்லவாங்கிறாரு. பாருங்க, நம்மளை பார்த்து அற்ப விசுவாசிகளேங்கிறாரு. ஏன்னா என்னதான் சொன்னாலும் அந்த நோவா காலத்தில் இருந்தது போல தான், அந்த லோத்துவின் காலத்தில் நடந்தது போல தான் இந்த மனுஷகுமாரன் காலத்திலையும் எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று இந்த உலக ஜனங்கள், மாம்சத்தில் வாழ்கிற மாம்சத்துக்குரியவர்கள் வாழ்கிற வாழ்க்கையை போலவே நீங்களும் நானும் சில நேரங்களில் அப்படிப்பட்ட காரியங்களில் இறங்கிறோம் இல்லையா? அது இல்லை. அதனால தான் சொல்கிறாரு அற்ப விசுவாசிகளே என்று அழைக்கிறார். என்னவா அப்படி உங்களுக்கு எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம்னு உங்களுக்கு கவலை வந்ததுன்னா ஆகாயத்து பறவைகளை போய் பாருங்கள் என்று சொன்னார். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது இல்லாமல் போகும் பொருட்கள் மேலே தன் கண்களை பறக்க விட்டு அலைகிற உலகத்து ஜனங்கள் தான் என்று சொல்லி நீதிமொழியில் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்களில் நாம் ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கிறேன். அடுத்து இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்னு சொன்னால், நீங்கள் இந்த பொல்லாத காட்டு புல், காட்டு புல் என்று சொன்னால் உலகத்தில் வாழ்கிற உலகத்து ஜனங்கள் தான், மாம்சத்தில் வாழ்கிற மாம்சத்தில் வாழ்கிற மனிதர்கள், ஆவிக்குரியவர்கள் அல்ல அவர்கள். அவர்களை பார்த்தா மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அவர்கள் புல்லை போல அழிந்து போயிடுவாங்க. துன்மார்க்கர் புல்லுக்கு ஒப்பிடுகிறார், ஒப்பிடப்பட்டு இருக்கிறது. ஐஸ்வர்யவான், உலக ஐஸ்வர்யவான் புல்லுக்கு ஒப்பிடப்பட்டு இருக்கிறார். இந்த புல்லுகளை எல்லாம் பொல்லாதவர்கள் என்று சொல்லுகிறார். இதான் சங்கீதத்தில் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிப்பீர்களே ஆனால் அதில் சொல்கிறார், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, எப்படியெல்லாம் வாழ்கிறாங்களே அப்படின்னு பார்த்து எரிச்சல் அடையாதே. அவர்களுக்கு இந்த உலகத்தில் மாத்திரம்தான் பங்கு, தேவனிடத்தில் பங்கு இல்லை.
அவர்கள் உலகத்தாராக இருக்கிறாங்க. தேவ அன்பு அவர்கள் கொடுக்கப்படலை. குமாரனை அறியார்கள், ஜீவனை அறியார்கள், மரணத்துக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறார்கள், மரித்தோராக இருக்கிறார்கள். ஹலோ, அதனால் உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையிலேயாவது எங்களுக்கு ஏதாவது நல்ல காரியங்களை நாங்கள் விரும்புகிறதை தாரும் என்று சொல்லி உலகத்தின் பங்கை கேட்டு வாங்கி கொண்டிருக்கிறாங்க. நியாயத்தீர்ப்பு நாளில் அவங்களும் வந்து தேவனை குற்றம் சுமத்த முடியாது. அவர்கள் மனது விரும்பினபடியெல்லாம் கொடுக்கிறார். அவர்கள் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தன் மழையை வருஷிக்க பண்ணுகிறார் என்று பார்க்கிறீர்கள். அவர்கள் எல்லாரும் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பூட்டை போல அவர்கள் வாடி போவார்கள். பசும் பூண்டை போல வாடிடுவாங்க. அவருடைய நீதி நியாயங்கள், அதான் சூரியன், அதான் அந்த வெளிச்சம், அதிலிருந்து வருகிற நியாயம் வெக்க அது எரித்து போடுது. அதெல்லாம் வாடி போகுது, வாடி போகிறார்கள். புல் உலர்ந்து பூ வாடி போகும். சரி, அவர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. நீ இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை, ஹலோ, உலகத்தார் இவங்களை தான். இவங்களை நீ ஒரு காலத்தில் என்ன செய்ய போகிறதா, இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். நீ அவர்களோடு தான் வாழ்கிற, அவங்களோடு தான் இருக்க, அவங்கள போலவே இருக்குன்னு நினைக்காத. துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவியுடைய வழி, பரியாசக்காரர் அவர்கள் உட்கார்ற அந்த இடத்துல போய் நீ உட்கார்ந்து சிந்திக்காத, கேட்காத, காது கொடுக்காத, அவங்கள பாராத. ஆனால் நீ தேவனை நோக்கி காத்திருக்கணும்னு சொல்கிறார். என்னவா, மரித்தோர் அவர்கள் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், அவங்க அவங்களுக்குரியதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லி தான் மத்தேயு எட்டு இருபத்தி ரெண்டில் நாம் பார்க்கிறோம். ஆகவே நாளைக்காக அவர்கள் நாளைக்கு இருக்க போகிறதில்ல. இந்த நாளைக்கு நீ கவலைப்பட வேண்டாம், கர்த்தர் கவலைப்படுறாரு, உன்னை பார்த்துக்கிடுவார். கரைதரை அற்றவனாய் உன்னை பரலோகத்தில் ஒன்று சேர்க்க அவர் சித்தமுள்ளவராய் உன்னோடு கூட இருக்கிறார். நீ அதை குறித்து கவலைப்படாதேங்காரு. அடுப்பிலே போடப்பட போகிற அந்த காட்டு புல் அவைகள் அவர்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படலை, அதனால் அடுப்பில் தான் கொண்டு போட போகிறாரு. ஹலோ, நீ ஞானஸ்தானத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தவான ஆகும்படி அவரை பின்பற்றுவேன், நான் மரித்தேன், அவரோடு பிழைத்திருக்கிறேன், நீதிக்கென்று ஒப்பு கொடுத்து இல்லை, ஒப்பு கொடுத்தாயா இல்லையா? அப்படியானா அவரை பின்பற்றி வா. அவரை நம்ம ஒன்றும் ஏமாற்ற முடியாது, அவரை பின்பற்று உலகத்தில். அது சொல்கிறாரு, நாளைக்கு அதெல்லாம் அடுப்பில் கொண்டு போட போகிறாரு. உனக்கு அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டதே, நீ அப்போ அதிகமாக அவர்களை பார்க்கலும் அதிகமாக தேவனிடத்தில் அன்பாக இருக்கணுமே. ஆகவே தான் சொல்கிறாரு லூக்கா ஏழு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டில், இவர்களுக்கு அதிக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, ஆகவே இவள் அதிகமாக என்னிடத்தில் அன்பு கூறுகிறாளேன்னு சொல்லி இன்னும் சொல்கிறாரு. வெளியரங்கமாகாத ரகசியமும் இல்லை, அறியப்பட்டு வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை. உனக்கு தான், உலகத்து ஜனங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு இதெல்லாம் வெளிப்படுத்தப்படலை. அப்படி இருந்தும் நீ ஏன் இந்த உலகத்தாரை பின்பற்றி அலையிற?
ஓ மா பாவ மாம்சத்துக்கு அடுத்தவிலே தேடி அலைகிற நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள். வேதத்தை வாய்ச்சா போதாது. சர்ச்சில் போதகர் போதிக்கிறாரு, ஏதோ கேட்டோம் வந்தோம்னு இல்லை. அந்த கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள். உள்ளவன் எவ்வளோ அவனுக்கு தான் இன்னும் அதிகமாக கொடுக்குறாரு. ஐஸ்வர்யமான இருந்துக்கிட்டு உலக ஐஸ்வர்யத்தில் இருந்து உலகத்தில் உள்ள காசு பொருளை கொண்டாந்து தேவாலயத்தை கொடுக்கறதுனால பரலோகம் போயிட முடியாது. ஹலோ, நீ தேவனிடத்தில் ஐஸ்வர்யமான இருக்கும்படிக்கு தேடணும். ஏன்னு சொன்னால் உள்ளவன் எவ்வளோ அவனுக்கு தான் இது கொடுக்கப்படுது. இன்னும் சொல்கிறாரு, அந்த காட்டு புல்லுக்கு தேவன் உடுத்து வைக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த ரகசியங்களை அறியும்படி உனக்கு தேவன் அருளி இருக்கிறாரு. அவங்களுக்கு இல்லை. அதான் காடு, கண் குருடராக இருக்கிறாங்க. ஏற்கனவே உலகத்தின் அதிபதி கண்ணை குருடாக்கி இருக்கிறான். அதுபோக இந்த ரகசியங்களையெல்லாம் அவங்க அறியக்கூடலை, முடியலை. அதன் நிமித்தம் அவள் கண் குருடராக்கப்பட்டு இருக்கிற படியினால இந்த ராஜ்யத்தின் ரகசியத்தை நீ அறிந்திருக்கிறாயே, கண் தெளிவாக்கப்பட்டிருக்கே, கண் திறந்தவர்களாக இருக்கிறீர்களே, அப்படியானால் மறுபடியும் எதற்கு நீங்கள் அவர்களை குருடரை பின்பற்றணும்? இன்னும் சொல்கிறாரு, அந்த புல்லுக்கு தேவன் எவ்வளவாய் உடுத்து வைக்கிறார் பாருங்கள். அவை எல்லாம் முள்ளுள்ள இடங்கள், இருதயம் பூரா முள்ளால் நிறைஞ்சிருக்குது. உலக ஐஸ்வர்யத்தில் இருக்கிறாங்க. அவங்க பிரபஞ்சத்தின் கவலையினாலையும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களாலும் நெருக்கப்பட்டு இருதயம் இருக்குது. அவங்ககிட்ட கொண்டு வேத வசன வார்த்தைகளை விதைக்க முடியலை. விதைச்சாலும் எல்லாம் அந்த முள்ளெல்லாம் அமுக்கி போட்டுரும். விதை நல்ல விதை தான் முளைக்கும், ஆனாலும் அங்கே பலனற்று போகிறது. நீயோ நல்ல நிலமாய் இருதயத்தை மாற்றிக்கொண்டவனாய் மாற்றிக்கொண்டவனாய் இருப்பாயானால் நல்ல பலன் கொடுப்பேன். தேவன் என்ன செய்கிறாரு? நீ அந்த வசன வார்த்தைகளை கேட்டு உண்மையும் நன்மையுமான இருதயத்தில் காத்து பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதைத்தான் தேவன் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதை இவ்விதமாக என்ன சொல்கிறாரு? உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? என்ன உடை? இந்த உலகத்தில் நீங்கள் உடுத்தியிருக்கிற, நான் உடுத்தியிருக்கிற இந்த உடைகள் மாம்ச மாம்சத்தில் உண்டாயிருக்கிற நிர்வாணத்தை வேணால் மறைக்கும். ஆவிக்குரிய நிர்வாணத்தை மறைக்கிறதற்கு உடைகள் எல்லாம் ஆவிக்குரிய உடைகள். பரிசுத்த உடை, நீதியின் வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம். இதையெல்லாம் நீ என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா நீ தான் உழைக்கணும். சும்மா ஃப்ரீயாக கொடுக்கறதில்ல. அவர் உழைக்கிறவன் அதை நூற்கணும், நூற்க தெரியணும். தறியில் நெசவில் நூற்கிறது போல் உனக்குள்ள நாளுக்கு நாள் அந்த ஆடை இன்னும் பெரிதாகணும். இன்னும் சொல்கிறாரு, அப்படி இருக்கிறபடியினால நீ ஆவிக்குரிய அழகனாய் தேவனுக்கு முன்பாய் நிர்வாணம் இல்லாமல் காணப்படும்படிக்கு இந்த காரியங்களுக்காய் உழைக்க நூற்க ஒன்று அழைக்கப்பட்டு இருக்கிற அவைகளே அவர் அப்படி அவர் தேடாத உலக ஜனங்களாக இருந்தாலும் கூட அவைகளே அவர் என்ன செய்கிறாருன்னா உடுத்து வைக்கிறாரு. மணல் மேலே வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. எது வந்தாலும் அழிச்சு போட்டுரும். காற்றோ மழையோ பெருவெள்ளமோ லேசாக ஈரப்பட்டாலே அவங்க வாழ்க்கை முடிஞ்சதப்பா. நீயும் நானும் கற்பாறையின் மேலே ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் இயேசு கிறிஸ்து என்கிற அவருடைய உபதேசத்தில் அவர் மேலேயே கட்டப்பட்டு இருக்கிற வீடாக இருக்கிறியே, உன்னை எவ்வளவு அதிகமாக அவர் உடுத்து வைப்பார். அதனால் நம்ம புத்தி இல்லாத மனுஷர் போல இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். இன்னும் அதிகமாக ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் அது இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்களும் சிலர். மத்தேயு ஏழு பதினாலில் பார்க்குறீங்க. நீங்கள் தான் அந்த சிலர். கண்டுபிடிச்சிட்டிங்களா? இடுக்கமான வாசலுக்குள்ளே வந்துட்டீங்களா? அந்த வழிக்குள்ளே உள்ளே வந்து நடக்கிறீங்களா? அப்போ இதெல்லாம் ஓரமாக ஒதுக்கணும். அவங்கள பார்த்துட்டு பின்னால் அலையக்கூடாது. அவங்க எல்லாம் கேட்டுக்கு போகிற வழியில் இருக்கிறாங்க. ஆகவே தான் இதை திட்டமும் தெளிவுமாக சொல்கிறாரு. கனி கொடுக்கிறவரெல்லாம் இருக்க வேண்டியிருக்கு. நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அவங்கள போல் வாழ நம்ம பின்பற்ற முடியாது. அதான் மத்தேயு ஏழு பதினேழில் பார்க்குறோம். நீ நல்ல மரமாக இருக்கணும். இன்னும் அதிகமாக சொல்கிறாரு, அதிக நிச்சயம் அல்லவா உங்களை உடுத்து வைப்பது. எப்படியா நீங்களும் நானும் எவ்வளவாய் அன்பு கூறுகிறோன்னு சொன்னால், இந்த உலகத்து ஜனங்க தான் நமக்கு சத்துருக்களாக இருக்கிறாங்க, எதிர் எதிர்பேசுகிறவங்களாக இருக்கிறாங்க, அஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க, தேவனை அறியாதவர்களாக இருந்தும் நம்மளோடு கூட நம்மளை சபிக்கிறாங்க, நம்மளோடு கூட பகைக்கிறாங்க, நம்மளை எதிர்த்து பகைத்து நிற்கிறார்கள். அவர்களையெல்லாம் நீங்கள் மன்னிக்கிறாரு. அவங்க ஒருவேளை உங்களுக்கு தீமை கூட செய்யலாம், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு அஞ்சு நாற்பத்தி நாலு. இதுதான் அந்த ஜனங்கள் காட்டு புல், ஹலோ, அந்த காட்டு புஷ்பங்கள் உங்களை பார்த்து கேலி செய்யலாம், அவங்கள மன்னிங்க, அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி. அப்போ தான் நீங்கள் அதிகமாக உங்களுக்கு தேவன் இன்னும் அதிகமாக உடுத்து வைப்பார். நீதியின் வஸ்திரம், பரிசுத்த வஸ்திரம், நம்முடைய பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் அதிகமாக இதில் வந்துடுவீங்க. அதனால் சொல்கிறாரு மத்தேயு அஞ்சு நாற்பத்தெட்டில் வாசிப்பு வாசிப்பீர்களே ஆனால், ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய், உங்கள் குணம் பூரணப்படணுமா, அன்பிலே பூரணப்படையணுமா. இதான் பூரண பிரகாரம் பிரமாணமாகிய அன்பிலே அதிகமாக வளரணும். உலகத்தில் உள்ளவையில் நீங்கள் அன்பு கூறணும்.
வெறுத்து ஒதுக்கக்கூடாது, பயக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இல்லை. ஆனால் அதே நேரம் அவங்கள பின்பற்றவர்களாக இராமல் தேவனை பின்பற்றவர்களாக இருக்கணும். நம்மை பார்த்து சொன்னார், அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து உங்களோட இருக்கு, நாளைக்கு பரலோகத்தில் உங்களோடு கூட இருக்க போகிற அவர்கள் அல்ல. அதனால தான் நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல் உலகத்து ஜனங்க ஐஸ்வர்யவான்கள் தேவன் இவ்விதமாய் உடுத்து வைத்தால் அவங்க விரும்புகிறதெல்லாம் கொடுக்குறாரு. ஆடை, ஆபரணங்கள், வீடு, வாசல், என்னென்னலாம் அவங்க சுப பார்க்க முடியுமோ அதையெல்லாம் சுப பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் யோபு இருபத்தோராம் அதிகாரம், நீங்கள் வாசித்து பாருங்கள், வேதத்தில் தெளிவாக சொல்லி இருக்கிறாரு. ஆகையால் உங்களுக்கு உடுத்து வைப்பது, நீங்கள் அவங்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்கள உங்கள் இருதயத்துக்குள்ளே கசப்பாக பாராதபடி அறியாமலே இருக்கிறார்களே, அவர்கள் மனக்கண்களை திறந்துள்ளுமே, ரட்சிப்பை அவங்களும் வெளிப்படுத்தி கொடுமே, உடைய வேதத்தின் ரகசியங்களை அவர்களும் அறியட்டுமே என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்கிறார். ஆகவே உங்களுக்கு உடுத்து வைப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த காரியத்தை நீங்கள் சரியாக அறிந்து புரிந்து தெரிந்து இருப்பீர்களேயானால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு குறையும் இருக்காதும்மா. அப்பா, ஒரு குறையும் இருக்காது. உன் சரீரத்தில் எந்த பாடுகளும் உபத்திரவங்களும் வேதனைகளும் வியாதியும் உன் பக்கத்தில் அண்ட முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியமாக இருக்குது. அந்த வாழ்க்கையில், உன்னுடைய உலக வாழ்க்கையில் உலகத்தாரை போல வாழாமல் நீ இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்ந்தாயானால் நிச்சயமாய் உனக்கு பெரிய காரியங்களை அவர் வெளிப்படுத்தி தருவார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த வேளையிலும் தேவனே, நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த இந்த சத்தியத்துக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அற்ப விசுவாசிகளே என்று அழைத்தாலும் தேவனே, நாங்கள் விசுவாசத்தில் பலன் அடையும்படிக்கு இந்த நாளிலே காட்டு புல்லை கவனித்து பாருங்கள் என்று சொல்லி தகப்பன் அதில் உள்ள காரியங்களை எல்லாம் எங்களுக்கு அதிகமாக வெளிப்படுத்தி கொடுத்தீர். நாங்கள் ஒன்றை குறித்து கவலைப்படாமல் எங்களுடைய நீதியின் வஸ்திரம், பரிசுத்த வஸ்திரம், இன்னும் இரட்சிப்பின் வஸ்திரம் இன்னும் அதிகமாய் நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே உழைத்து அப்பா அதை நூர்த்து அதை நெய்து நாங்கள் எங்கள் வஸ்திரங்களை பெரிதாக்கி கொள்ளத்தக்கதாய், இன்னும் அதிகமாய் வண்ணமுள்ளதாய் அழகுள்ளதாய் மாற்றிக்கொள்ளத்தக்கதாய் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும். கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இருதயத்தில் இருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், கண்ணீர் ஐயா எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்ளும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine.
Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.